தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட திரவிய ரத்தின நகர் பகுதியில் பொதுமக்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதியில் மாநகராட்சி சார்பில் குப்பை கிடங்கு அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். தூத்துக்குடி மாநகராட்சி 15வது வார்டு பகுதியில் அமைந்துள்ளது திரவிய ரத்தின நகர். இங்கு 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் குடியிருந்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த பகுதியில் பூங்காவிற்காக ஒதுக்கப்பட்ட பகுதியில் தற்பொழுது மாநகராட்சி சார்பில் குப்பை கிடங்கு அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதற்கு அந்த பகுதி பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து அந்த பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து திரவிய ரத்தின நகர் பகுதி பொதுமக்கள் தங்கள் பகுதியில் ஏற்கனவே கொசு தொல்லை அதிகமாக உள்ளது. மேலும் மழை நீர் தேங்கி சுகாதார சீர்கேடு உருவாகியுள்ளது. இவ்வாறு இருக்கும் பொழுது தற்பொழுது குப்பை கிடங்கு அமைத்தால் நோய் தொற்று ஏற்படக்கூடிய அபாயம் ஏற்படும். எனவே தங்கள் பகுதியில் குப்பை கிடங்கு அமைப்பதை மாவட்ட நிர்வாகம் தடுத்து நிறுத்த வேண்டும் வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். மேலும் தங்கள் பகுதியில் தெருவிளக்கு மற்றும் சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
தூத்துக்குடியில இருந்து மாநகராட்சியில இருந்து தூத்துக்குடி 15வது வார்டு அதுல இருந்து திரவியரத்த நகர்ல இருந்து நாங்க வந்திருக்கோம். அதுல பூங்கான்னு சொல்லிட்டு எங்களுக்கு குப்பை கிடங்கு கட்டுறேன்னு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்க அப்புறம் சத்தம் போட்டு எல்லாரும் மறிச்சு அன்னைக்கு சென்டிங் போட்டாங்க. அப்புறம் நாங்க அனுப்பி விட்டுட்டோம். இப்போ நாங்க அதுக்காக மனு கொடுக்க வந்திருக்கோம். குப்பை கிடங்கு எங்களுக்கு வேண்டாம். அதுல குப்பை கிடங்கு போட்டா எங்களுக்கு அவ்வளவு பேருக்கும் எங்களுக்கு பாதிக்கும். நோய் எல்லாமே வரும். பிள்ளைங்க எல்லாம் இருக்குது, குடும்பங்கள் நிறைய இருக்குது. அதுல எல்லாருக்கும் பாதிப்பு வரும். இப்போ நாங்க எல்லாருமே கஷ்டப்பட்டவங்க தான். அவ்வளவு பேரும் அன்னன்னைக்கு வேலை பார்த்து சாப்பிட்றவங்க தான். நாங்களே பூங்கா இடம்னு சொல்லிதான் எங்களையே வீடு வாங்க சொன்னது. நாங்க அதை நம்பிதான் நாங்களே வாங்கியிருக்கோம். எல்லாருமே கஷ்டப்பட்டவங்க தான் அங்க இருக்கிறோம். பூங்கா ஒண்ணு எங்களுக்கு பூங்கா அதுல கட்டி தரணும். இல்ல அப்படின்னா கவர்மெண்ட் பில்டிங் எது வந்தாலும் சரி நாங்க எதுவும் சொல்ல போறது இல்ல. அதுபோல் அந்த ரோடெல்லாம் எங்களுக்கு நல்லா சரி பண்ணணும். எங்களுக்கு அவ்வளவும் சவதி, அவ்வளவு இந்த செம்மண் சவதி அழி மாதிரி இருக்க. மழை பெஞ்சா எங்களுக்கு வண்டி கூட போக முடியாது. அந்த இதெல்லாம் எங்களுக்கு சரி பண்ணணும். நாங்க எவ்வளவு பேரா சொல்லியாச்சு, கவுன்சிலர்லாம் சொல்லியாச்சு, யாருமே எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. தெரு லைட்டு எதுவுமே போடுறது இல்ல, எங்கேயுமே கிடையாது. எங்க வீட்டுக்கு பின்னாடி ரோடு இருக்கு, எங்களுக்கு முன்னாடி ரோடு கிடையாது, எதுவுமே கிடையாது. தெரு லைட்டு போடணும். அதுவும் அங்கங்க கருவேல முள்ளு நிறைய இருக்குது, கொசு நிறைய இருக்குது. அதெல்லாம் எங்களுக்கு அற்புறப்படுத்தி தரணும். தங்க செல்வி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.